ரஞ்சி, என்ன பண்ணுற? மணி ஏழாவது, இன்னும் காஃபி கூட கொடுக்கல எனக்கு. என்ன தாத்தா, இன்னும் நீங்கள் காஃபி கூட குடிக்கலையா? பாட்டி என்ன தான் பண்ணுறாங்க? ஆமாம்மா, பாட்டிக்கும் வயசாகுது இல்லை, என்ன பண்ணுவா? எடுத்துன்னு வரட்டும், பொறுமையாக தான் எடுத்துகிட்டு வரட்டும். தாத்தா, நீங்கள் பாட்டியை லவ் பண்ணியா கல்யாணம் பண்ணினீங்க? ஐயையோ, அந்த காலத்துலலாம் லவ் கிவ்வுன்னா அவ்வளோதான், தோச்சி தொங்க விட்டுருவாங்க. அப்புறம் எப்படி தாத்தா? எனக்கு நிறைய பொண்ணுங்க பார்த்தாங்கம்மா, ஒரு பொண்ணு கூட செட் ஆகலை. கடைசியாக உங்கள் அம்மாவை போய் உங்கள் பாட்டியை போய் பார்த்தோம். இது கூட செட் ஆகுமான்னு நினச்சினே போனேன். உங்கள் பாட்டியை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்படியா தாத்தா, பாட்டி அழகாக இருந்தாங்களா? ஆமாம்மா, தக தகன்னு தக்காளி பழம் மாதிரி ஜொலிச்சா. காஃபி கொடுத்துட்டேன்ல, குடிங்க. சும்மா ஏன் என்னையே பார்த்துன்னு இருக்கிறீங்க? சும்மா தாண்டி, இப்போவும் நீ என் அப்பா மாதிரியே இருக்கிறடி, அழகாக இருக்கிறடி. தாத்தா, நான் இங்கே தான் இருக்கிறேன், என்னை மறந்துடாதீங்க. உங்கள் சைட் அடிக்கிறதெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. ஏன் பொண்டாட்டியை சைட் அடிக்கிறதுக்கு நான் ஏன் பயப்படணும்? யாராக இருந்தால் எனக்கு என்ன? என் பொண்டாட்டியை நான் எப்போ வேணால் சைட் அடிப்பேன். சும்மா இருக்க மாட்டீங்க நீங்கள், எப்போ பார்த்தாலும் இதே தான். வயசாகுது, இன்னும் புத்தி மாறவே இல்லை. முதல்ல காஃபியை குடிங்க, காஃபி ஆறி போகுது. மணம், சுவை, நிறம் நிறைந்த ஒரே காஃபி ரஞ்சிதம் காஃபி. தாத்தா, நீங்கள் ரொம்ப தான். ஆமாம், உன்னால் எப்படி காஃபி போட முடியுமா? என் பொண்டாட்டியால் மட்டும்தான் இந்த மாதிரி காஃபி போட முடியும். சரி சரி, ஐஸ் வச்சது போகிறோம், காஃபி ஆறி போகுது, குடிங்க. ஆமாம், ஃபோன் ரிங்கு அடிச்சுது, யார் பேசுகிறாங்கன்னு பாருங்கள். அதுவா, அது என் கேர்ள் ஃப்ரெண்டு பேசுகிறேன். சும்மா வாக்காலேயே சொல்லாதீங்க, எடுத்து பாருங்கள் யார் பேசுகிறாங்க, என்ன விஷயம்னு தெரியும்.
ஏதாவது உளறாதீங்க.
யாராவது அர்ஜென்ட்டாக இருக்க போகுது. அது ராங் கால். இந்நேரத்துக்கு ஏன் ஃபோன் பண்ணுவான்? யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க, அது ராங் கால்.
விஜி, என்ன பண்ணுற? டைம் ஆகுது, பையன் ரெடியா? சீக்கிரமாக போகணும் கவுன்சிலிங்க்கு. டேய் கிரீஷ், ரெடியாடா? டைம் ஆகுதுடா, சீக்கிரம் சீக்கிரம். விஜி, டிஃபன் ரெடியா? சீக்கிரமாக வாமா. என்ன டிஃபன் விஜி?
உங்களுக்கு பிடிச்ச கொத்தமல்லி சட்னியும் மல்லிகைப்பூ இட்லியும் தாங்க.
ஜூஸ் என்ன போட்டிருக்க?
ஆப்பிள் ஜூஸ் தாங்க.
எனக்கு ஒரு நாலு இட்லி வைமா போதும்.
நல்லா இருக்கு இட்லியும் சட்னியும். வயிறு பசிக்கலையே. போகிறோம் நாலு இட்லி. ஜூஸ் வேற குடிக்கிறேன்ல, போகிறோம், இது போகிறோம். ஆமாம், அம்மா அப்பா எங்கே போனாங்க?
அவங்க எங்க ஹாலில் தான் இருக்கிறாங்க. அவங்க அடிக்கிற லூட்டி தாங்க முடியல.
அப்பா ஜாலியாக இருப்பார், கண்டுக்காத அதெல்லாம். ஏதோ என்ஜாய் பண்ணின்னு போட்டோம்.
சரி சரி, நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் கிட்ட சொன்னேன்.
சரிம்மா, கிரீஷ் கிளம்பிட்டானா? மணி ஆகுதுமா, அவனை சீக்கிரம் கிளப்புமா.
நீங்கள் சீக்கிரம் சாப்பிடுங்க, நான் அவனை போய் ரெடி பண்ணுறேன்.
இட்லி சூப்பராக இருந்ததுமா. இன்னும் ஒரே ஒரு இட்லி வை.
நான் அதுக்கு தான் அப்போவே சொன்னேன், ரெண்டு இட்லியாக வைக்கிற சாப்பிடுங்க.
விட மாட்டியே நீ. சரி சரி வை, உன் ஆசையா நான் கெடுப்பானே. பா, வயிறு ஃபுல்லாகிடுச்சுமா.
ஆமாங்க, கவுன்சிலிங்கில் பையனுக்கு சீட் கிடச்சிரும் இல்லைங்க, நல்ல காலேஜாக கிடைக்கும்ல.
கிடைக்கணும், நல்ல மார்க் தான் வாங்கியிருக்கான். என்ன பண்ணுறோம் பார்க்கலாம்.
நல்ல காலேஜில் சேர்த்து விட்ருங்கங்க, அவனுடைய ஃபியூச்சரே அதில் தாங்க இருக்குது.
சரிம்மா, முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு கவுன்சிலிங்கை கிடச்சிச்சின்னா நல்லதாக போயிடும். இல்லைன்னா பார்க்கலாம், ஆண்டவன் விட்ட வழியாகுது.
என்னடி மனசுக்குள்ளவே பேசிக்கிறேனோ? ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஏதோ ஒன்று வந்துருந்தேன். ஆமாம், கிரீஷ் கிளம்பிட்டானா? கவுன்சிலிங்க்கு போனோமே. கிளம்பினே இருக்கிறான். எவ்வளோ நேரமாக கிளம்புவான் அவன். என்னவோ பசங்க ரொம்ப சாதாரணமாக நினச்சின்னு இருக்காங்க எல்லாத்தையும். சரி விடு, சின்ன பசங்க இல்லை. நேரத்துக்கு போனோம் இல்லைங்க, பையன் கிளம்பி எப்போ ரெடி ஆகிட்டான். பேரன் கிளம்புறதுக்கு இன்னும் லேட் ஆகுது. சீக்கிரமாக கிளம்புனா தானே அவ்வளோ தொலைவு போகணும்ல. எல்லாம் போயிடுவாங்க, காரில் தானே போகிறாங்க, சீக்கிரமாக போயிடுவாங்க. என்னது இது ஒரே பாட்டிலாக கிடக்குது? எங்கே சாதம் சாப்பிட்றாங்க? கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சே வயிற்று ரொப்பிக்கிறாங்க. ஒரே கூல்ட்ரிங்க்ஸ் தான். கூல்ட்ரிங்க்ஸ் இருந்தால் போதும், சாப்பாடு கூட தேவையில்லை உங்களுக்கு. எல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு அப்படி அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. முனியம்மா வந்தால் தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். முனியம்மா இன்னும் வரலையா? இவ்வளோ சீக்கிரம் எப்படி வந்துடுவாவோ? பத்து மணி ஆகும் வரத்துக்கு. சரி சரி வரட்டும், அவ்வளோ நாலு வீட்டில் வேலை செய்கிறவ தானே, எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வரணும். ஆகும். என்ன கிரீஷ் ரெடி ஆகிட்டியா? டைம் ஆகுதுடா. அப்பா எப்போவோ ரெடி ஆகிட்டார்.
ரெடி ஆயிட்டம்மா, இதோ வந்துட்டேம்மா.
நான் இட்லி எடுத்துன்னு வரேன், அந்த ஊட்டி விட்டுமா உனக்கு?
வேணாம்மா, எனக்கு பசியே எடுக்கல, ஒரே டென்ஷனாக இருக்குதும்மா.
எதுக்குடா டென்ஷனு? அப்பா தான் வராரு இல்லை, எதுக்கு டென்ஷன்? ரிலாக்ஸாக போ, கேட்கறதுக்கு ஒழுங்காக பதில் சொல்லு, வேறு ஒன்றும் தேவையில்லை, எல்லாம் அப்பா பார்த்துக்குவார். சரிம்மா. ஜூஸ் மட்டும் கொடுமா போகிறோம். சரிடா, கிரேப்ஸ் இருக்குது, ஜூஸ் போட்டு கொடுத்துட்றேன். சரி குடிச்சிட்டு கிளம்பு.
ஃபைல்ஸ்லாம் எடுத்துக்கினியா கிரீஷ்?
ஆ எடுத்துக்கணும்ப்பா, எல்லாம் சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்துக்கணும்.
பார்த்து போயிட்டு வாங்கடா, நல்லபடியாக முடிச்சிட்டு நல்லா காலேஜில் இடம் கிடைக்கிற மாதிரி பாருங்கடா.
சரிப்பா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
கிரீஷ், அப்பா கூடவே இருடா, பயப்படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
சரி பாட்டி.
All the best Girish.
தேங்க்யூடி.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. All the best Girish.
தேங்க்யூம்மா. Thank you thank you.
என்னடா டென்ஷனாக இருக்கிற?
பயமாக இருக்குதுப்பா. என்ன கேட்பாங்களோ ஏது கேட்பாங்களோன்னு ஒரே பயமாக இருக்குது.
பயப்படாதடா, எல்லாம் உனக்கு தெரிஞ்ச மாதிரி தான்டா கேட்பாங்க.
கவுன்சிலிங் முடிஞ்சு வர வரலும் எனக்கு ஒரே பயமாக தான்ப்பா இருக்குது.
ரிலாக்ஸாக இரு, நான் தான் இருக்கிறேன்ல.
சரிப்பா.
என்ன முனிமா சூப்பராக வந்திருக்கிற, எங்கே கல்யாணத்துக்கு போயிட்டு வரியா? ஆமாங்க ஐயா, சொந்தக்கார வீட்டு கல்யாணம் ஒன்று, அதை போய் பார்த்துட்டு அப்படியே ரெண்டு வீட்டு வேலையை முடிச்சுட்டு இங்கே வரேன்யா நேராக. என்னடி நகையெல்லாம் போட்டுக்கின்னு சூப்பராக ஜொலிக்கிற? நீங்கள் வேறம்மா, எல்லாம் விற்கிற நகை தான். எந்த நகையாக இருந்தா என்னம்மா, நகைன்னு போட்டுக்க வேண்டியது தான். ஏன் எல்லாம் இங்கேயே நின்றுட்டு இருக்கிறீங்க, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை முனிமா, இப்போ தான் பேரன் கவுன்சிலிங் கோசம் போனான் அவங்க அப்பா கூட, வழி அனுப்பிச்சிட்டு எல்லாம் நின்றுட்டு இருக்கிறோம் இங்கேயே. உங்கள் பேரன் இப்போ தான் போகிறாரா கவுன்சிலிங்க்கு? ஆகாஷ் பக்கத்து வீட்டில் இருக்கானே ஆகாஷ்க்கு நேற்றே காலேஜில் இடம் கிடச்சிட்டுன்ட்டு எல்லாம் ஸ்வீட் எடுத்து கொண்டாடின்னு இருந்தாங்க. என்னடி சொல்கிற முனிமா? ஆமாம்மா, அவருக்கு நேற்றே கிடச்சிச்சான். ஏதோ ஜிடி காலேஜாமே, அந்த காலேஜில் தான் இடம் கிடச்சிட்டுன்ட்டு எல்லாம் சந்தோஷமாக எல்லாருக்கும் ஸ்வீட்லாம் கொடுத்துன்னு இருந்தாங்க. நீ சொல்லவே இல்லை நேற்று. நேற்று லேட்டாக வந்தாங்க இல்லையா, அதனால தான் கடை கடன்னு வேலையை முடிச்சுட்டு போயிட்டேன் நான், பேசுறதுக்கே நேரம் இல்லை. அப்படியா? அவனுக்கு எப்படி கிடச்சிது அந்த காலேஜில் இடம்? பைசா கொடுத்துருப்பாங்கல்ல? ஆமாம், மார்க் கம்மியாக வாங்கியிருந்தான்ல, அதனால் பைசா கொடுத்து தான் வாங்கியிருப்பாங்க. எவ்வளோ கொடுத்தாங்களோ தெரியல. ஏதோ பேசிக்கினாங்கம்மா, ஏதோ பத்து சவரன் நகை வாங்கியிருக்கலாம், அதை போய் கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லின்னு இருந்தாங்கம்மா. அப்படியா? பத்து சவரம் வாங்குற பைசாவையா கொடுத்துட்டு வந்தாங்க? அவ்வளோ வாங்க கேட்பாங்க? கிரீஷும் அந்த காலேஜ் தான் கேட்டுன்னு இருக்கான். கவுன்சிலிங்கில் கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியல. அவன் வாங்கியிருக்க மார்க்குக்கு கட்டாயம் கிடைக்கும் அந்த காலேஜ். அவன் என்ன காலேஜ் கேட்டாலும் எனக்கு கிடைக்கும் அவனுக்கு. அப்போ உங்களுக்கு பத்து சவரம் மிச்சம்னு சொல்லுங்க. வரட்டுண்டி பார்க்கலாம். கிடச்சிடுச்சுன்னா அந்த ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும். ஒரு கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். சரிம்மா, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். கேட்காமையே காப்பி கொண்டு வந்துட்டேன். முனிமாக்கு போட்டேன். அப்படி நீங்களும் கேட்பீங்களே, பதினொரு மணிக்கு குடிப்பீங்களே, அதனால தான் உங்களுக்கும் போட்டேன். எனக்கும் கொஞ்சம் எடுத்துன்னு வந்துட்டேன். குடிங்க, காப்பி சூடாக இருக்குது.
ஏங்க, பக்கத்து வீட்டில் அந்த பையனுக்கு பத்து சவரம் வாங்குற காசாங்க கொடுத்துருப்பாங்க காலேஜுக்கு. இது இருக்கும்டி, நல்ல காலேஜில் வாங்குவாங்க, நிறையவே வாங்குவாங்க. என்னங்க அநியாயமாக இருக்குது. அதுக்கு தான் படி படி நடிச்சிக்கிறது. இந்த கிரீஷ் பையன் நல்லா படிச்சு தொட்டு நல்லா மார்க் வாங்கிட்டான், தப்பிச்சான். கிரீஷ்க்கு அந்த காலேஜில் இடம் கிடச்சிடும் இல்லைங்க. அவனுக்கு கிடைக்காம வேற யார் கிடைக்கும்? அவனுக்கு தாராளமாக கிடைக்கும். என்ன முனிமா, காப்பி குடிச்சிட்டியா? சூடாக இருக்குதுமா, அதான் வச்சுட்டு வந்து ஆறட்டும்னு சொல்லிட்டு. வேலையெல்லாம் முடிச்சிட்டியா முனிமா? உங்கள் வாஷிங் மிஷின் போடணும்யா. உங்கள் துணி என்ன இருந்தாலும் போடுங்க, அதையும் சேர்த்து மொத்தமாக போட்டுடுறேன். காத்தாலே எங்கள் துணியெல்லாம் ஒரு ஈடு போட்டு எடுத்து காய போட்டேன்டி. அப்படியாம்மா? மாடிக்கு போனால் தான் தெரியும். மாடிக்கு போகும்போது உங்கள் துணியை எடுத்துன்னு வந்துடுறேன், அதுக்குள்ளே காஞ்சிட்டு இருக்கோம்ல. ஆமாண்டி, நானே சொல்லலான்னு இருந்தேன். நீ துணி காய போடும்போது எங்கள் துணியை எடுத்துன்னு வந்துடு. சரிங்கம்மா, நான் போய் மிஷினில் துணியை போடுறேன். என்ன முனிமா, அந்த வீட்டுக்கு வேலைக்கு போகிறது இல்லையா இப்போது? அங்கே யாருமா இருக்கிறாங்க வேலைக்கு போகிறதுக்கு? வீடு தான் பூட்டி கிடக்குது. என்னடி சொல்கிற? ஆமாம், அந்த மூணு பேரையும் தான் தூக்கி உள்ளே வச்சிட்டாங்களே. அவங்க எப்போ இங்கே வர போகிறாங்க? மூணு பேருமே உள்ளே வச்சிட்டாங்களா? ஆமாய்யா, இந்த மூணு பேரையும் உள்ளே வச்சிட்டாங்க. அவங்க வெளியில் வந்தால் கூட இந்த ஊரில் இருக்கிறவங்களே அடிச்சு கொன்று போட்டுருவாங்க. அவ்வளோ கோவத்தில் இருக்கிறாங்க. அந்த பொண்ணு பாவண்டி. அந்த பொண்ணை பெற்றவங்க எவ்வளோ வயிறு எரியதோ தெரியல அவங்களுக்கு. அவங்க வயிற்றுச்செல்லாம் அவங்கள சும்மா விடாது. ஆமாம்மா, அந்த அம்மா அவங்க அந்த ஐயாவும் வயிற்றுலேயும் வாயிலையும் அடிச்சுன்னு அப்படி அழுதாங்க. பார்க்கும்போதே எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சுமா. பின்ன இருக்காதாடி, பெற்று வளர்த்து காலேஜ் படிக்க வச்சு நகையை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சாக்கா இப்படியா பண்ணி வைப்பாங்க ஒருத்தருங்க பாவிங்க. அந்த வீட்டில் ஒருத்தவங்க கூட நல்லவங்க இல்லை போல இருக்குது. மூணு பேருமே மோசமான ஆளுங்க போல இருக்குது. ஆமாங்க ஐயா, மாமியார் ஒரு கொடுமைக்காரி, மாமனார் அதுக்கு மேலே ஆம்படியான் ரொம்ப மோசமானவன மோசமாக நடந்துக்கிறான். கேட்கும் போதே நமக்கெல்லாம் கூசு, கா கேட்கவே காது கூசுது. பாவம் அந்த பொண்ணு எவ்வளோ சித்திரவதை அனுபவிச்சிருக்கும். பாவம் அந்த பொண்ணு. அவங்க அப்பா அம்மா நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை மாதிரி ஒரு கொடுமை எந்த பெற்றவங்களுக்கும் வரக்கூடாது. சரிங்கம்மா, நான் வரேன். மணி ஆகுது, வீட்டில் வேலை கிடக்குது, நான் போய் தான் சோறாக்கணும். சரிடி, நாளைக்கு சீக்கிரமாக வந்துரு. வரேங்கம்மா. என்ன விஜய், சமையல் ஆயிடுச்சா? என்ன பண்ண சமையல்? சமையல் ஆயினே இருக்குது அத்தை. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், ரசம், அப்பளம். போதும் போதும். பையன் மத்தியானம் சாப்பாட்டுக்கு வருவானா?
பையன் மத்தியானம் சாப்பாட்டுக்கு வருவானா? தெரியலத்த, வர லேட் ஆகும். அவங்க சாப்பிட்டுட்டு தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். போனவங்க வெளியே வேலை எப்படியோ இருக்குதோ தெரியல, வேலையை முடிச்சுன்னு வரட்டும். சரி சரி ஆகட்டும், சீக்கிரம் சமையலை முடி. எவ்வளோ நேரம் கிச்சன்லேயே இருப்ப நீ. என்னங்க சாப்பிட வாங்க. இதோ வந்துட்டேன். சாம்பார் கம கமன்னு மணக்குது. விஜி சாப்பாடு இல்லை, விஜி சமைச்சாவே சூப்பராக இருக்கும். எல்லாம் கம கமன்னு மணக்கும். அப்போ நான் சமைச்சா மணக்காதா? நீ எக்ஸ்பர்ட்டு, அவள் சின்ன பொண்ணு இல்லை, அவள் சமைச்சாலும் சூப்பராக இருக்கும். அதை தான் சொன்னேன். சரி சரி சாப்பிடுங்க. சாம்பார் ஊற்றட்டுமா? விஜய் நீயும் சாப்பிடாமா? நீங்கள் சாப்பிடுங்க மாமா, நானும் அத்தையும் பொறுமையாக சாப்பிட்டுக்கிறோம். சரி சரி போடுங்க, சாப்பிட்றேன் நான். சாப்பாடு சூப்பராக இருந்ததுமா. முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார்லாம் சூப்பர். வெண்டைக்காய் பொரியல் அதுக்கு மேலே நல்லா இருந்தது. தக்காளி ரசம் சூப்பர் சூப்பர், எல்லாமே நல்லா இருந்தது. ஓ இன்னும் கொஞ்சம் சாதம் வச்சு மோர் விட்டுக்கோங்களா. வேணான்னா விடவா போகிற? வெய் சாதம் கொஞ்சமாக வச்சு மோர் விடு. நல்லா வயிறார சாப்பிட்டேன். போய் ஒரு குட்டி தூக்கம் போட போகிறேன். நீங்கள் சாப்பிடுங்க. சரி சரி வெடிக்கதுவை சாத்திட்டு அப்புறமா போய் படுங்க. அது திறந்து போட்டு போய் படுத்துக்காதீங்க. சாப்பிடு விஜய் சாப்பிடு. சாம்பார் சூப்பராக இருக்குது. மாமா பிடிக்குமேன்னு தான் த முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சேன். அந்த மாங்காயும் போட்டிருந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். மறந்துட்டேன் அத்தை, மாங்காய் இருக்குது ஞாபகம் இல்லை எனக்கு. சரி சரி நல்லா தான் இருக்குது சாம்பார். இன்னொரு நாளைக்கு பண்ணும்போது மாங்காயும் சேர்த்து போடு, இன்னும் சூப்பராக இருக்கும். கிரீஷ்க்கு இந்த காலேஜில் கிடச்சிடும் இல்லம்மா இடம்? இன்னும் ஜிடி காலேஜாமே, பக்கத்தில் அந்த பையனுக்கு கிடச்சிட்டாமே, நம்ம கிரீஷ்க்கும் கிடச்சிடும்ல. அவங்க பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க அத்தை சீட்டு. நமக்கு நம்ம கிரீஷுக்கு வாங்கியிருக்க மார்க்குக்கு நமக்கு கிடச்சிடும் தான் நினைக்கிறேன். கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும். நம்ம கிடச்சிச்சின்னா நம்ம நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரணுமா, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு. சரிங்க அத்தை, போயிட்டா போகுது. வாங்கப்பா, எப்படி இருக்கிறீங்க? உடம்பெல்லாம் எப்படி இருக்குது?
நான் நல்லா தாம்மா இருக்கிறேன். நீ எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கிறேன்ப்பா. சோமு நீ எப்படி இருக்கிற? வாடா, ரொம்ப நாளாச்சு வந்து.
நான் நல்லா இருக்கேன்க்கா. கிரீஷ் மாமாலாம் எங்க?
எப்படிடா இருக்கிற? உடம்புலாம் எப்படிடா இருக்குது?
எனக்கு என்னக்கா, நான் சூப்பராக இருக்கிறேன்.
பா என்னப்பா சாப்பிட்றீங்க? காஃபியா டீயா?
நீ உட்காருமா முதல்ல, அப்புறமா சாப்பிடலாம் காஃபி டீலாம். எங்க யாரையும் காணோம், உன் மாமியார் மாமனார்?
எல்லாரும் அங்கே தான்ப்பா இருக்கிறாங்க, உள்ளே தான் இருக்கிறாங்க, வருவாங்க.
அக்கா நான் யூஎஸ் கிளம்புறேன்க்கா. அங்கே வேலை கிடச்சிருது, நாளைக்கு கிளம்புறேன் நான். அப்பாவை பார்த்துக்கோ நீ.
என்னடா சொல்கிற நீ?
ஆமாக்கா, எனக்கு வேலை கிடச்சி யூஎஸ்ல. நான் நாளைக்கு கிளம்பணும். பொண்டாட்டி பசங்க எல்லாம் அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு போகிறேன். அப்பாவை நீ பார்த்துக்கோ.
அதுதான் அப்பா சேடாக இருக்காரா?
எனக்கு என்ன வருத்தம், நான் நல்லா தான் இருக்கிறேன்.
மாமா வரட்டும்டா, அவர்கிட்ட சொல்லிட்டு போடா.
இல்லைக்கா, எனக்கு டைம் ஆகுதுன்னு நிறைய வேலை இருக்குது. நான் கிளம்புறேன். மாமா வந்தா நீ சொல்லிடு, நான் ஃபோனில் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
காஃபி அது குடிச்சிட்டு போடா.
இல்லைக்கா, எனக்கு டைம் ஆகுதுக்கா, நான் கிளம்புறேன். நான் அப்பா நல்லா பார்த்துக்கோ நீ. நான் பைசா அனுப்பிச்சு விட்றேன் அப்பா.
சரிடா, நான் பார்த்துக்கிறேன், நீ பத்திரமா போயிட்டு வா. நாளைக்கு கிளம்பும் போது எனக்கு ஃபோன் பண்ணு.
சரிக்கா, நான் வரட்டுமா? வரேன்ப்பா, பத்திரம்.
சரிடா, பார்த்து போயிட்டு வாடா.
என்னப்பா கோவமா இருக்கீங்களா மேலே? போயிட்டு தான் வரட்டுமே, நல்லா படிச்சிருக்கான், நல்லா வேலை கிடச்சிருக்குது, போய் என்ஜாய் பண்ணிட்டு வரட்டுமே. நீங்கள் ஏன் அப்படி கோவமாக உட்காந்துருக்கீங்க?
அதுக்கு இல்லைம்மா, காலம் கெட்டு போய் கிடக்குது. அவன் வரத்துக்கு ரெண்டு வருஷம் ஆகுமா? அந்த பொண்ணும் அறியாத பொண்ணு. இப்போவே அவன் இங்கே இருக்கும்போதே நம்மளை மதிக்காது. இன்னும் அவன் ஃபாரின் போயிட்டான்னு சொன்னால் சுத்தமாக கேட்கவே தேவையில்லை. அந்த பொண்ணு எப்படி இருக்க போதும் ஒன்றும் புரியல எனக்கு. இதை நினச்சாதான் பயமாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அது பொண்ணு நல்லா பொண்ணு தான்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் பார்த்துக்கலாம். சரி, நான் காஃபி கொண்டு வரேன், சாப்பிடுங்க.
சக்கரை கொஞ்சம் கம்மியாக போட்டு எடுத்துன்னு வாமா.
சரிப்பா. எப்போ வந்தீங்க சம்மந்தி? தனியாக வந்தீங்க?
இல்லைம்மா, பையன் தான் கொண்டு வந்து விட்டுட்டு போனாம்மா. அவன் நல்லா இருக்காம்மா. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேங்க. என்னங்க விஜயோட அப்பா வந்திருக்காருங்க, வந்து என்னன்னு கேளுங்க. என்ன தெரியல, ரொம்ப வருத்தமாக உட்காந்துருக்காரு, என்னன்னு தெரியல. அவருக்கு என்னடி வருத்தம்? அதுதான் சிங்கிள் பர்சன் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாரு. நீங்கள் வேற சும்மா ஏதாவது வளராதீங்க. அவர் என்னன்னு தெரியல, உண்மை உட்காந்துருக்காரு, வந்து என்னன்னு கொஞ்சம் விசாரிங்க. எப்போ வந்தீங்க என்னன்னு கேளுங்க வந்து. சரி சரி, நான் போய் விசாரிக்கிறேன் அவரை. எப்படி இருக்கீங்க சம்மந்தி?
நல்லா தாங்க இருக்கிறேன். பையன் நாளைக்கு யூஎஸ் போகிறான். திடீர்னு தான் வேலை கிடச்சிது. நாளைக்கு கிளம்புறான். அதுக்கு தான் என்னை இட்டுன்னு வந்து இங்கே விட்டுட்டு போயிருக்கிறான்.
நல்ல விஷயம் தானே, சந்தோஷமா இருங்க, பையன் நல்லா போயிட்டு வரட்டும்.
அதுக்கு இல்லைங்க, வரத்துக்கு ரெண்டு வருஷம் ஆகுமா, அதுதான் கவலையாக இருக்குது.
பார்த்துட்டு இருக்கும்போதே போயிட போகுது ரெண்டு வருஷம். இதெல்லாம் ஒரு விஷயமா? தைரியமா இருங்க, நாங்கள் தான் இருக்கிறோம்ல, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. அதுதான் ஒரே கவலையாக இருக்குது.
மாமா காஃபி எடுத்துக்கோங்க மாமா. அப்பா நீங்களும் எடுத்துக்கோங்கப்பா, ரெண்டு பேருக்கும் கொண்டு வந்துருக்கேன் காஃபி. சக்கரை கம்மியாக தான் போட்டிருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. அப்பாவுக்கு கொடுமா, நான் அப்புறமா கூட சாப்பிட்டுப்பேன். இல்லை மாமா நீங்களும் எடுத்துக்கோங்க, உங்களுக்கும் சேர்த்து தான் எடுத்துன்னு வந்துருக்கேன், எடுத்துக்கோங்க ரெண்டு பேரும் காஃபி. தம்பி நாளைக்கு யூஎஸ் போகிறானா மாமா, அதனால தான் அப்பா கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிருக்கான். அப்பாவுக்கு ஒரே கவலையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவருக்கு. கவலை இருக்க தான் செய்யும், பையன் போகிறான், ரெண்டு வருஷம் ஆகும் பார்க்கறதுக்கு, என்ன பண்ணுறது? தைரியமாக தான் நம்ம தான் தேத்திக்கணும் மனசை. நானும் அதான் மாமா சொல்கிறேன் அப்பாவுக்கு, தம்பி போயிட்டு வரட்டும், நல்லா படிச்சிருக்கான், நல்லா வேலை கிடச்சிருக்குது, போயிட்டு வரட்டும், நம்ம ஏன் தடங்கல் பண்ணுவானே. அது சரிதாம்மா, போயிட்டு வரட்டுமா. நீங்கள் கவலைப்படாதீங்க சம்மந்தி, நாங்களாம் இருக்கிறோம்ல, நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு ஒன்றும் வராது, தைரியமாக இருங்க, நாங்கள் எல்லாம் உங்களை கவனிச்சிக்கிறோம். பையன் எல்லா குறையே தெரியாமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் தைரியமாக இருங்க.
நீங்கள்லாம் இருக்கிற தைரியத்தில் தான் நான் சம்மந்தி நான் இங்கே வந்திருக்கேன். இல்லாட்டி எங்கேயாவது பேயிங் கஸ்டாக போய் சேர்ந்துட்டு இருப்பேன் நான். சரி, நீங்கள்லாம் இருக்கிறீங்க, விட்டுற மாட்டேங்க தைரியத்தில் தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் நான்.
நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் தான், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? தாத்தா எப்போ வந்தீங்க?
இப்போதாம்மா வந்தேன், கொஞ்ச நேரம் ஆச்சு.
தனியாவா வந்தீங்க?
இல்லைம்மா, மாமா கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போனாமா.
எங்கம்மா மாமாவை காணோம்? மாமா நாளைக்கு யூஎஸ் போறானாடி, அதனால தான் தாத்தா கொண்டாந்து இங்கே விட்டுட்டு போகிறான். மாமாக்கு யூஎஸ் வேலை கிடச்சிருக்குது, நாளைக்கு போறானாடி அவன். என்னப்பா போன விஷயம் என்னாச்சு? கவுன்சிலிங்லாம் எப்படி முடிஞ்சது?
எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுப்பா. நாளைக்கு மறுநாள் போய் காலேஜ் போயிட்டு ஃபீஸ் கட்ட வேண்டியது தான் பாக்கி.
ரொம்ப சந்தோஷம்டா.
ஆமாம் பாட்டி, காலேஜ் போனோம். நாளைக்கு காலேஜ் போய் ஃபீஸ் கட்டிட்டோம்னாக்கா காலேஜ் ஜாயின் பண்ண வேண்டியது தான். கவுன்சிலிங்லாம் சூப்பராக இருந்தது. நல்லா ஆன்சர் பண்ணேன். எங்களுக்கு பிடிச்ச காலேஜை செலக்ட் பண்ணி அவங்கள அலாட் பண்ணிட்டாங்க.
ஹாப்பிடா கிரீஷ், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you D.
ஆமாம், மாமா எப்போ வந்தார்?
நான் வந்து ஒரு மணி நேரம் ஆகுது மாப்பிள்ள. பையன் தான் கொண்டாந்து விட்டுட்டு போகிறான். நாளைக்கு பையன் யூஎஸ் போகிறான், அதான் என்ன வந்து இங்கே விட்டுட்டு போனான். உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன்னு சொன்னான்.
சரி மாமா, நான் பேசுறேன்.
ரொம்ப சந்தோஷங்க. பையனுக்கு நினச்ச காலேஜ்லேயே சீட் கிடச்சிது. ஜிடி காலேஜ் தானே? அது என்ன ஜிடி காலேஜ்?
ஜிடி காலேஜ்னா குட் காலேஜ்னு அர்த்தம் பாட்டி. எனக்கு குட் காலேஜில் குட் சீட் கிடச்சிது பாட்டி.
அப்போ நமக்கு பத்து சவரன் மிச்சம். ஆமாங்க, நமக்கு பத்து சவரன் வாங்குற காசு மிச்சமாயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். ஹாப்பி.
ஹாப்பி.
ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.
தாத்தாவா பாடுறாரு? ஆமாம் ஆமாம், பேரனுக்கு சீட் கிடச்சிட்டுல தாத்தாக்கு கொண்டாட்டம் தான். நைட்டுக்கு ஸ்வீட் பண்ணுமா? பண்ணிட்டா போச்சு. என்ன ஸ்வீட் வேணும்? மைசூர் பாக், பாதுஷா, டூ.
பாயசம்.
எல்லா ஸ்வீட்டும் பண்ணிடுமா.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டா போச்சு.
பண்ணிட்டா போச்சு.